ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். சிம்மம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். குழந்தைகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. செயல்பாடுகளில் தாமதம் ஏற்படும். பெற்றோர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். அமைதி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் கரு நீலம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஆர்வம் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடியான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட்டும் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.